நிறைய வந்திருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட்டு 999 மட்டுமே. பிராண்டட் சைஸு, எல்லா விதமான சைஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், வீடியோவில் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவுமே வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44 சைஸ் வரும் நம்மகிட்ட இருக்குதுங்க. நிறைய வெரைட்டி வந்திருக்குங்க. காட்டன் இருக்குது, பிளெண்ட் இருக்குது, பாலிஸ்டர் இருக்குது, லைக்ரா இருக்குது, பிரிண்ட்டு, செக்குடு, பிளைனு, இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது.
Black colour shoe safety ஷூங்க. கம்பெனிக்கு போட்டு வர ஷூ, சேஃப்டி ஷூ பிளாக் colour.
பாருங்கள், தீபாவளி ஃபுல்லாக ஆஃபரில் போயிட்டுருக்கு. பாருங்கள், ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா கேஷுவல் ஷர்ட்டு, ஃபார்மல் ஷர்ட்டு, நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கலாம். 999 ரூபா 3 ஷர்ட்டு. இது பாருங்கள், ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம். குவாலிட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். ப்ளைனு, பிரிண்ட்டு, செக்குடு, கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கலரில் நம்மகிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. டிசைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 டிசைன் நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்க, இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டி. இன்னும் இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தணும். எல்லாம் கஸ்டமர் எல்லாம் வந்து இப்போ பார்த்துட்டு போனது எல்லாம் ஒழுங்குபடுத்தணும். ஃபுல்லாகவுமே இருக்குது. பாருங்க, ஏகப்பட்ட ஷர்ட் அடுக்கி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 1000 ஷர்ட்டுக்கு மேலே இருக்குது. பேண்ட் அதே போல் தான் 1000 ஷர்ட்டுக்கு மேலே இருக்குது. பேண்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28, 30, 32, 34, 36, 38, 40, 42, 44, 46, 48, அதாவது 28 to 48 pant நம்மக்கிட்ட இருக்குதுங்க. காட்டனில் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா 28 to 44 size வரை நம்மகிட்ட இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூலேயே நம்மகிட்ட ஒரு 10 கலர் இருக்கும். அது இல்லாமல் black, maroon, biscuit colour, grey, light grey, dark grey, பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பேண்ட்டு தான். இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்குது சரக்கு. அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். இது பாருங்கள், இப்போ தான் ஃப்ரீயாக இருந்தது, அதனால் உடனே ஒரு லைவ் போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம். இது எப்போ எடுத்த வீடியோ, சரக்கு இருக்கா இல்லையா, நிறைய கஸ்டமருக்கு சந்தேகங்கள் இருக்கும். நம்ம அதனால தான் லைவ் போடுறோம். மெயினாக லைவ் போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம கடையில் இப்போ என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கடையில் பார்க்கலாம். அதுதான் லைவ், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து மென்ஸுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்ம கிட்ஸ் வந்து ஃபேமிலி ஷாப், அதாவது எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இது வந்து ஃபேமிலி ஷாப். இது வந்து மென்ஸு காமிக்குவோம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா காக்கி யூனிஃபார்ம் காமிப்போம். ஒரு சில நேரத்தில் பூமெக்ஸ் innerwear காமிப்போம். அதனால் வந்து நம்ம எல்லாமே பண்ணுறோம். எல்லா விதமான துணிகளும் பண்ணுறோம். எல்லாமே பண்ணுறோம். எல்லா விதமான துணிகளும் பண்ணுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஃபார்மல் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிசைன் கலர் இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி மைல்டான கலருங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கான்ட்ரஸி கலர் இருக்கும். ரொம்ப அடிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டார்க்கு பாருங்கள், இந்த மாதிரி டார்க் பேட்டர்னில் இருக்கும். இப்போ பிளைன் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி டார்க் பேட்டர்ன் பிளைனு பாருங்கள். ஸ்டைப்ஸில் பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் எவர் கிரீன் மாடல் ஸ்டைப்ஸில் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இருக்கிறது சும்மா டிஸ்பிளேல கம்மியாக என்ன இருக்கோ நம்ம அதை தான் இப்போ காமிச்சிட்ருக்கோம். ஆனால் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் வந்து கடையில் நேரடியாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஷர்ட்டு நீங்கள் எதை எடுத்தாலுமே 3 ஷர்ட்டு 999 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதே போல் கேஷுவல் ஷர்ட்டில் இந்த மாதிரி ஷர்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு ஆஃபர் வந்து 4 ஷர்ட்டு 1000 ரூபா. இன்னொரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட்டு 1000 ரூபா. அந்த குவாலிட்டி கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு 3 ஷர்ட்டு 1000 ரூபாவில் வேணாலும் எடுத்துக்கலாம். 4 ஷர்ட்டு 1000 ரூபா வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களோட விருப்பம், கஸ்டமர் சாய்ஸ் இது. நீங்கள் பார்த்து எது வேணுமோ எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், டிசைன்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த மெத்தடில் கேட்குறீங்களோ நம்ம அந்த டைப்பில் நமக்கு கொடுப்போம். ஃபார்மலாக வேணும், உங்களுக்கு ஃபுல் ப்ளைனாக வேணும், ஃபார்மலாக வேணும் அப்படின்னா ஃபார்மல், இல்லை ரொம்ப ஃபேன்சியாக வேணும் அப்படின்னா அந்த மாதிரி ஃபேன்சி, இல்லை அந்த மாதிரி செக்குடு பாக்ஸு, இந்த பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸு செக்குடு வேணுமா அந்த மாதிரி செக்குடு, எந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பாருங்கள். இது வந்து லினன், இங்கே பாருங்கள், ஷர்ட்லேயே இருக்கும் பாருங்கள், லினன் ஷர்ட். இது நிறைய வெரைட்டி இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம காமிக்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வெரைட்டி நம்ம கடையில் வந்து குமிஞ்சிருக்கு. இது பாருங்கள், பிரிண்ட்டு, சின்ன சின்ன பிரிண்ட்டு போட்டிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க நம்ம கடையில். சரிங்களா? அவசியம் வந்து கடைக்கு விசிட் பண்ணுங்கள். இது வந்து ஆன்லைன் சேல் கிடையாது, ஆன்லைன் சேல் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் உடனே வீடியோ போட்டால் அடுத்த நிமிஷமே வரிசையாக கால் வரும். நம்ம என்னதான் வீடியோவில் சொன்னாலுமே ஆன்லைனில் நம்ம பண்ணுறது ஒரு 2-3 சேல் பண்ணிட்டு தான் பண்ணிகிட்ருக்கோம். பூமெக்ஸ் innerwear பண்ணுறோம், காக்கி யூனிஃபார்ம் பண்ணுறோம், நைட்டி பண்ணுறோம். இது மட்டும் தான் நம்ம ஆன்லைனில் பண்ணுறோம். மீதி எல்லாமே வந்து கடை சேல் மட்டும் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோ போட்டால் உடனே கால் பண்ணிடுவாங்க, சார் அது வேணும் சார், அது வேணும் சார்னு ஏகப்பட்ட ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் யாரும் கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது இந்த குறிப்பாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்போம். அதனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வேணால் சொல்கிறேன், 8973284786. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு என்ன ரிப்ளை வேணாலும் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதுங்க பாருங்கள், ஃபுல்லாமே பாருங்கள், ஜீனு எல்லாமே ஜீனு ஃபுல்லாகவுமே இருக்குது. இங்கே பாருங்கள், பண்டல் வந்து இன்னும் உடச்சி அப்படியே பார்த்து வச்சுருக்கோம், நீ எடுத்து வைக்கல. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவுமே ஜீன் தான், எல்லாமே பிராண்டட் ஜீன் தான். ஜீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் 500 ரூபாலேருந்து நம்மள்ட்ட இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஷர்ட்டு கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நான் எவ்வளோ காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா வீடியோ போகிறதுக்காக வந்து நம்ம இது பண்ணுறது இல்லைங்க. அதனால நான் பாருங்கள் டைரெக்டாக நான் காமிக்கிறேன், லைவ்லேயே காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஜீன்ஸ் 40 சைஸ் இது. பிராண்டு வந்து வில்கோஸ்னு ஒரு பிராண்டு, லாக்கர் கம்பெனி. இங்கே பாருங்கள், கம்பெனியோட நேம் பாருங்கள், Locker. Branded item, full stretchable, 4-way Lycra, cotton by cotton. இது எல்லாமே வந்து காட்டன் பை காட்டன், சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. அதே போல் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பாக்கெட் ஷர்ட் இருக்குது, சிங்கிள் பாக்கெட் ஷர்ட் இருக்குது. அதே போல் ஜூட் பேப்பர் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ட்ரெண்டிங் கலெக்ஷன் இது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங் ஜூட் ஃபேப்ரிக். இதில் ஒரு 5 கலர் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஜூட் ஃபேப்ரிக்கில் இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் வரும் பேக்கில். ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட் வரும். பேக்கில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக பிரிண்ட் வரும். இங்கே பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள், ஃபுல்லாக பிரிண்ட் வரும் பாருங்கள். நெவர் மைண்டு, நெவர் மைண்டு பார்த்தீங்களா? நீங்கள் இதை வாஷ் பண்ணால் கூட இந்த பிரிண்ட்லாம் உங்களுக்கு போகாது. உங்களுக்கு சிலிக்கான்லேயே கொடுத்துருப்பாங்க. சிலிக்கான் பிரிண்ட் இது. நீங்கள் வாஷ் பண்ணாலும் போகாது. குவாலிட்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்கள்லாம் இப்போ இதுதான் போடுறாங்க, ட்ரெண்டிங் கலெக்ஷன் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 5 கலர் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்ஸுலேருந்து எக்ஸ்எல் வரலும் வரும். எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல். இங்கே பாருங்கள், இதெல்லாமே இந்த வெரைட்டி தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குங்க. நீங்கள் கடையில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் பாருங்கள், வியாபாரம் ஆக ஆக பாருங்கள், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற இது மேலே வந்து குறைய குறைய விற்றுக்கிட்டே இருக்கும், அடுக்கிட்டே இருப்போம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவுமே இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம கடை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சன்னியாசி குண்டு பைபாஸ். நீங்கள் கூகுள் மேப்பில் போய் A.S.M_TEX Salem சன்னியாசி குண்டுன்னு போட்டிங்கன்னா வந்துடும். அந்த கூகுள் மேப்பு நம்ம கடைக்கு நீ உங்களை அழகாக கூட்டிகிட்டு வந்துடும். சரிங்களா? நீங்கள் நேரடியாக கடையில் வந்து விசிட் பண்ணி கையில் தொட்டு பொருளை தொட்டு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன மெட்டீரியல் இருக்குது, என்ன குவாலிட்டி இருக்குது, என்ன விலையில் இருக்குன்னு இப்படி கண் கூட பார்த்து கையில் தொட்டு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தீபாவளிக்கு இந்த வருஷம் நம்மகிட்ட வந்து ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இங்கே பாருங்கள், அப்படியே பூமெக்ஸ் பாருங்கள். அடுத்து ஃபுல்லாகவுமே பூமெக்ஸ் innerwear. இதை மட்டும்தான் ஆன்லைனில் பண்ணுறோம். இது பாருங்கள், இதெல்லாம் ஆன்லைனில் பண்ணுறது. இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. அவசியம் வாங்க. வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், 8973284786 WhatsApp number. எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் 24 ஹவர்ஸ் எப்போ கால் வாட்ஸ்அப் பண்ணாலும் நாங்கள் அதை பார்த்த உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? நன்றி.